ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னென்னா கடலைப்பருப்பு போளி நான் செய்ய போகிறேன். கடலைப்பருப்பு போளி எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம் வாங்க. இந்த கடலைப்பருப்பு போளிக்கு ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து என்ன மாவு எடுத்திருக்கேன்னா, நான் வந்து கால் கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். அந்த மைதா மாவுக்கு தேவையானது என்னெல்லாம்னா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிட்டு அதுக்கு பிறகு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நம்ம நல்லா அது பிணைஞ்சி நல்லா சா அப்போ தான் சாஃப்டாக வரும். கால் கிலோ மைதா மாவு ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கால் கிலோ மைதா மாவு இந்த கப்புக்கு மூணு கப்பு மாவு வருது. சரிங்களா? இந்த மூணு கப்பு மாவுக்கு நான் வந்து தேவையான உப்பு போட்டுக்கிடுறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து தண்ணி ஊற்றி இந்த மாவை வந்து நம்ம நல்லா பிணைஞ்சிக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். போளிக்கு வந்து நல்லா பிணைஞ்சிக்கிட்டு எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இது நல்லா ஊறணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாவோடு சேர்த்து நம்ம கட்டியாக நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி போதும். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த எண்ணெயை ஊற்றி நம்ம திருப்பி இந்த மாவை நல்லா பிணைஞ்சிக்கிடணும். மாவு வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ போளிக்கு தேவையானதெல்லாம் இந்த பாருங்கள், நான் வந்து கால் கிலோ மைதா மாவு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாவு பிணைஞ்சி வச்சு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு வந்து இந்த உள்ளே ஸ்டஃப் பண்ணி வைக்கிறதுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், ஏலக்காய், வெல்லம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் அதுவும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பு ரெண்டு கப்பு கடலைப்பருப்பை நம்ம கழுவி இந்த குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு விசில் வந்ததுக்கு பிறகு நான் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலை பருப்பை வந்து நான் ஒரு விசில் குக்கரில் வச்சு எடுத்து தட்டில் கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டேன். ஏன்னா சூட்டோடு போட்டோம்னா மாவு வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அதனால் நான் என்ன செஞ்சேன், தட்டில் நல்லா ஆற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மிக்சி கப்பில் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு நான் வரப்போகிறேன். நான் வந்து மிக்சியில் பாருங்கள் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு கடலைப்பருப்பு மாவு ஒரு நான் மூணு ஏலக்காவை இந்த மாதிரி பிச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த வெல்லத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை இது கூட போட்டு நல்லா பிணைஞ்சி உருண்டை உருண்டையாக ஆக்கி வச்சுட்டு பண்ணணும். ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த கடலைப்பருப்பு, ஏலக்காய், வெல்லம் இவ்வளோத்தையுமே இந்த இப்படி உருண்டை உருண்டையாக நான் பிடிச்சி வச்சுருக்கேன். இந்த மாவு எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு போலிக்கு நான் வந்து இந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே இப்படி உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இந்த மைதா மாவு இந்த பிணைஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கும். இந்த மாவில் இதை ஸ்டஃப் பண்ணணும். இதை எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆன் பண்ணிவிட்டு நான் தோசைக்கல்ல தான் இதை சுட்டு எடுக்க போகிறேன். நான் வந்து ஒரு கவர் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவரில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். உருண்டை மாவு எடுத்து இந்த பாருங்கள், இந்த கவரில் லேசாக எண்ணெய் தடவி நல்லா தட்டிட்டு இந்த உருண்டையை இதில் வச்சு இந்த பாருங்கள், இந்த மாவு அவ்வளோத்தையும் நம்ம இப்படியே க்ளோஸ் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸி தான். இந்த பாருங்கள், இப்படி பண்ணிவிட்டு மீதி கொஞ்சம் மாவு இருக்கும் பாருங்கள், அது வேண்டாம், அதை நம்ம அப்படியே எடுத்துடலாம். ம் எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த மாவை வந்து லேசாக கையில் எண்ணெய் தடவிட்டு பாருங்க, அப்படியே இப்படி தட்டிட்டோம்னா உள்ளே இருக்கிற ஸ்டஃப் வந்து இதில் எல்லாம் கரெக்டாக அப்படியே மெர்ஜ் ஆயிரும். இங்கே பாருங்கள், இது நம்ம எவ்வளோ பெருசுக்கு வேணாலும் தட்டிக்கிடலாம். எனக்கு இந்த ரவுண்டு போதும். இந்த பாருங்கள், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே இந்த தோசைக்கல்ல நான் அப்படி போட்டேன். எண்ணெய் வந்து லைட்டாக ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். சிம்மில் வச்சே தான் அதை பொரித்து எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டி வச்சோன்னா அப்படியே தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மிலையே தான் அது வேகணும். இந்த பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் பதம். இந்த மாவு வந்து நம்ம இந்த அளவுக்கு வரணும். இப்படி உருண்டை உருண்டையாக எடுத்து இன்னும் கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கணும். உருண்டை உருட்டி மீதி மாவை இப்படி எடுத்துடணும். இப்படி கையில் வச்சு இப்படி தட்டிட்டோன்னா நல்லா அகலமாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். மாவு வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணுற மாவு நல்லா கட்டியாக இருந்ததுன்னா அதை விட்டு வெளியில் வராது. இந்த மைதா மாவுலேருந்து வெளியில் வராது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா இந்த போலியை வந்து நல்லா வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், கடலை பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இருந்த மாவில் எல்லாமே கடலை பருப்பு போலி எல்லாத்தையுமே சுட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுதான். போலி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் போலி செஞ்சதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் முத முதலியாக செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய், வெல்லம், கடலைப்பருப்பு எல்லாமே ஈவனாக, இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸுக்கு இந்த கடலைப்பருப்பு போலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, bye.